வாசல் ஒரு தலைப்படுத்தா நம்ம சைத்தானுடைய ஊசலாட்டம் முந்தைய ஒரு தடவை ஜுபையில் ஒரு தொடர் நிமிஷம் ஒரு பாகம் ரெண்டு பாகம் பேசி அது பெரிய தலைப்பு சைத்தானுடைய ஊசலாட்டங்களை சொல்லுங்கன்னா அது பெரிய தலைப்பு என்ன போயிடும் ஆனால் தொழுகையில் அப் அந்த மாதிரி ஒன்று வந்தால் என்ன செய்யணும்னு ஒரு சூர் சலாலை செல்லும் சொல்லிக்கிறேன் தக்பீர் கட்டினா நம்ம தொழுகையில் தக்பீர் கட்டிட்டோம்னு என்று சொன்னால் ஒருத்தருக்கு வந்து நூறு சதவீதம் அப்படியே முழு கவனத்தோட பாதத்தில் இருக்கேன் கேட்டால் அது இல்லை அது இஸ்லாமியங்களுக்கு என்ன செய்யல சொல்லல சில சில இமாம்களுடைய வரலாற்றுல ஒரு சில இமாம்களுடைய செய்திகள் அது வந்திருக்கு அவர்கள் அப்படி இருந்தார்கள் அப்படின்னு வந்திருக்கு ஆனா குரான் தேடி பார்த்தோம்னா ஒரு சில நிலைப்பாட்டுல அது இல்ல இப்ப நம்ம அல்லாஹ் தக்மீர் கட்டுறோம் அந்த முழு ஈடுபாடு என்ன செய்யும் பக்கத்துல என்ன நடக்கிறன்னு சவுண்டு கேட்காது சரியா இப்ப சுத்தி என்ன நடக்கிறது தெரியாது அதே போல நம்ம நம்ம யார் யார் என்ன பேசுறாங்களோ அதுவும் விளங்காது நமக்கு முழு ஈடுபாடு இதை சலாம் கொடுக்க வரைக்கும் உலகமே அழிஞ்சாலும் நமக்கு என்ன அதான் முழு ஈடுபாடு அப்படி முழு ஈடுபாடுன்னு என்ன அதாவது இல்லை இந்த மாதிரி இருந்தது அறிஞர்களை வரலாற்றுல வருது அவருடைய நம்பகத்தன்மைகள் ரசோல்சலாவு செல்லுன்னு சொல்றாங்க நான் தொழுகைக்குள்ள நுழைவேன் அதை நீட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்ன செய்வேன் தொழுகைக்குள்ள நுழைவேன் பிள்ளைகளுடைய சத்தம்கள் எனக்கு என்ன செய்யும் கேட்கும் குழந்தைகள் அழுகிறதை கேட்கும் அழுகிறவர்கள் எனக்கு காதல கேட்கும் கேட்டாபே அர்த்தம் என்ன ரசோல்லா முழுசாக ஈடுபாடுகள் அர்த்தம் அப்படின்னா நூறு வீத ஈடுபாடு இருந்தா கேட்குமா முதலாம் என்ன சிந்தனை போவோம் புள்ள அழுது ரசூலா நான் அடுத்த சொல்றாங்க என்ன நடக்கும் அந்த தாயுடைய உள்ள பதட்டத்தை நான் யோசிக்கிறேன் அந்த தாயுடைய உள்ள பதட்டம் குழந்தை சத்தம் போடுதுன்னு அவங்க அவசரமா சலாம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க தொழுகையை சுருக்கி கொள்கிறேன் ரசூலா இதன் அர்த்தம் பக்கத்தில் உள்ளது கேட்கும் பக்கத்தில் உள்ள விளங்கும் தொழுகை நீட்டணுமா சுருக்கணுமான்ற எண்ணங்கள் தோன்றும் இயற்கையானது இது வந்து இது இல்லாம ஒன்று என்ன அது தொல முடியாதுன்னு அர்த்தம் ரசூல் சார் இந்த ரமதான்லேயே ஒரு தடவை இரவு தொழுகைக்கு ரசூல்லாங்க நின்று நீட்டமாக தொழுது நிற்கிறாங்க அனசுரதியெல்லாம் சைலன்ஸாக வந்து நிற்கிறாங்க அனசுரதி தான் இப்போ நம்ம பாசுலாம் கூட ஒரு அறிவிப்பு வரும் இது அனசுரம் வந்து நிற்கிறாங்க அது இப்போ கொஞ்சம் நபித்தோடர்கள் வந்து அப்படியே சைலன்ஸ் தான் ரசூல்லாங்களை ஃபாலோ பண்ணி தொழுவோம் உண்டு ரசூல் சல்லா அலுவலி செல்லம் அவங்களுக்கு வந்து நின்ற உடனே அது விளங்கிச்சு ஈடுபாடு நூறு வீதம் என்று இந்த ஈடுபாடாக இருந்தால் ரசூல்லாங்களுக்கு யார் வந்தது யார் போனது ஒன்றுமே தெரியக்கூடாது வந்துவீங்களா அப்படின்னு சொல்லி அந்த லைலா மஜ்னுட ஒரு கதை என்று சொல்லுவாங்களே என்ன எல்லாரும் தொழுதுட்டிருந்தாங்களா மஜ்னூன் இப்படி தொழுகைக்கு முன்னால போறதும் வாரதும் போறதும் வாரதுமாக இருந்துக்கிறார் தொழுகை முடிஞ்ச உடனே அவன் கேட்டுக்கிறான் லைலாவுடைய சிந்தனை உன்னை வந்து இப்படி ஆக்கிட்டு நாங்க தொழுகிறதான்னு உங்களுக்கு வழங்கல அப்படின்னு மஜ்னுட கேட்டுக்கிறான் மஜ்னூன் சொல்லிக்கிறாரு நான் லைலாவை விரும்பினதுமா நீங்க அல்லாவை விரும்பி இந்த தொழுகையில என்ன பாத்திப்பீங்களா நீங்க நான் எப்படி உங்களைய பார்க்கலையோ அது மாதிரி நீக்க என்னைய பாத்திக்க மாட்டீங்கன்னு என்ன அவர் சொன்னதாக ஒரு செய்தி வருகிட்டா அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு இருக்கையால் முன்னால ஒருத்தர் போனா என்ன எங்களுக்கு விளங்கத்தான் செய்யும் முன்னால ஒருவர் போனா எங்களுக்கு அது தெரியத்தான் செய்ய ஒண்ணுமே செய்ய ரசூல் சலால செலம் கண்டிருக்கிறாங்க பாத்திக்கிறாங்க தொழுகையை சுருக்கிக்கிறாங்க இப்ப இவங்க இந்த இணைஞ்ச உடனே ரசூலா தொழுகையை சுருக்கி சலாம் சொல்லிட்டா அப்ப அட சொல்லாம் கேட்கிறாங்க சொல்லலாம் நீங்கள் தொழுகுள்ள எங்களே கண் நீங்கள் உணர்ந்தீங்களான்னு கேட்டாங்க ஆம் அதனால தான் நான் தொழுகை சுருக்கினேன் நாங்கள் சொல்லலாம் அதனால தான் நான் தொழுகையை சுருக்கினேன்றாங்க அப்புறம் ரசூல் சல்லா உலை வசல்லம் அவர்களுக்கு இது தெரியுது உமரிபுல் ஹத்தா அப்படிலாம் சொல்கிறாங்க நான் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது தொழுகையிலே படைகளை நான் என்ன செய்வேன் ஒழுங்குபடுத்துவதை யோசிப்பேன்றாங்க உமர் ஹத்தா ஒரு ப ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறவருக்கு அந்த யோசனை என்ன செய்யும் தொழுக்கில் வந்து தான் ஆகும் தக்மீர் கட்டினதில் எந்த யுத்தம் நடந்தாலும் சரி எந்த தளபதி போனாலும் சரி என்று யோசிக்காமல் ஒரு தலைவருக்கு என்ன செய்யலாது இருக்க இயலாது எனவே ஒரு இரு இது முதலாக புரிஞ்சு இதை ஏற்றுக்கணும் இதை ஃபஸ்ட்டு இதை ஏற்றுக்கண்டா தான் முடிவு காணலாம் இல்லைன்னா நிறைய பேர் வஸ்வாசன்ட்டு சொல்கிறது எது தெரியுமா யோசனை வரது யோசனை இல்லாமல் இருக்க இயலாது அது ஒன்று மிகச்சி வந்து தான் ஆகும் எனவே முதலாவது எழுபத்தஞ்சு அல்லது எண்பது வீதாசாரணம் சொல்லலை ஒரு எண்பது தொண்ணூறு இந்த அளவில் தான் தொழுகையில் என்ன செய்யலாம் ஒரு முழு கவனம் செலுத்தலாம் பத்து வீதம் வெளி உலகத்தில் சிந்தனைகள் போய் வந்து கொண்டு தான் என்ன செய்யும் இருக்கும் மனிதன் இயற்கை அது மனிதனுடைய இயற்கை இதை நம்ம தெரிஞ்சிட்டோமா அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா இந்த தொண்ணூறு வீதத்துக்குள்ள நம்ம ஆண்டு பார்த்தோம் இல்ல நிறைய பேர் ஐம்பது கீழே போயிடும் நிறைய பேர் வந்து ஐம்பது கீழே போயிடும் தொழுது டிரிக்கிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹு அக்பர் என்ற அந்த முதலாவது தக்பீரில் வந்து நின்றதோட கடையிலிருந்து அப்பதான் வந்திருப்பார் வேலைகளை முடிச்சுட்டு வந்திருப்பார் அதுலயே அவர் இமாம் அசலாமு அலைக்கும் சொல்லும் வரைக்கும் இவருக்கு தெரியாது அஞ்சு நாள் ரக்கா தொழுதுன்னு தெரியாது கொடுத்து இந்த தொழுகை பாத்தில நாங்கள் அழிஞ்சோம் இந்த தொழுகை பாத்து அவருக்கு தக்பீர் கட்டினது மட்டும்தான் தெரியும் மற்றது அஸ்மாதி அப்படி ஃபாலோ பண்ணுறதுலே அவருக்கு கூப்புறா இவருக்கு கூப்புற ஒரு அப்படி அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி அவர் சலாம் சொல்கிற டைமில் சலாம் கொடுத்துட்டு அந்த யோசனையில் அவர் நினைக்கிறார் திருப்பி அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது இந்த தொழுகை என்ன பாத்து ஏன் அவர் முழுமையாகவே தொழுகையில் இல்லை ஆனால் ஒரு மனிதர் தக்வீல் கட்டுறாரு தக்பீல் கட்டின பின்னாலே அவருக்கு என்ன செய்யுது அந்த சிந்தனை வருது அவர் கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறாரு மறுபடியும் சிந்தனை வருது இழுத்து பிடிக்கிறாருன்னு சொன்னால் இது ஒரு ஒரு மத்திமமான ஒரு தொழுகை இது வந்து இவரோட தொழுகை மக்பூல் ஆனால் இந்த கூலியில் ரசூலாம் வித்தியாசம் சொல்கிறான் அதெல்லாம் பத்தில் ஒன்பது பத்தில் எட்டு பத்தில் ஏழு பத்தில் ஆறு பத்தில் அஞ்சு இப்படி ரசூலாம் சொல்லிக்கிட்டே அரைவாசி வரைக்கும் வந்தாங்க ரசூலாங்க அரைவாசி வரைக்கும் வந்தால் அது முழுசு என்ன செய்யலை வரல எனவே ஒரு மனிதர் இந்த பக்கத்துக்கு போகக்கூடாது அந்த பக்கத்துக்கு போக முடியாது இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு மனிதர் போராடுகிற சந்தர்ப்பத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் இந்த மாதிரி சிந்தனை வந்து கொண்டே இருந்தால் இன்னொன்னு சொல்லிட்டு அதை நான் சொல்லிடுறேன் நம்ம எதை பழகிட்டமோ எது பழகிட்டமோ அது மறந்துடும் அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்கள் வந்து மூளைக்கு வந்து அதுக்கு சொல்லுவாங்க அட்டோமிக் ஹேபிட்ஸ் வந்து விளங்கிட்டா மூளை கொண்ட பழக்கி விட்டுட்டோம்டா நீங்கள் செய்கிறது உங்களுக்கு தெரியாது கதவை மூடிட்டு தான் வரும் கீழே வந்துட்டு கதவை மூடினான்னு சந்தேகப்படுவோம் மறதி வயசாகிட்டு வயசாகிட்டலாம் இல்லை நல்லா பழகினா மூளை சம்மந்தப்படாமல் செஞ்சு முடிச்சுடுவோம் ஃபஸ்ட்டு தடவை டிரைவிங் பண்ணுற டைமில் எப்படி இருக்கும் இவ்வளவு பெரியது நம்ம எப்படி பழக போற மாதிரி தான் இருக்கு இதை பிடிப்போமா அதை போல அஞ்சு விஷயத்தை ஒரே டைம்ல செஞ்சா இதுதான் எக்ஸிடென்ட் நடக்கிறதுக்கு காரணம் சிந்தனை வரும் பழகின போல உங்களுக்கு பிரேக் பிடிக்கிறது தெரியுதா உங்களுக்கு எக்ஸிலேட்டர் மெரிக்கிறது தெரியுதா எதுவுமே உங்களுக்கு என்ன செய்யல தெரியல நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாது அப்ப தெரியாம அந்த மூளை வந்து பதிவு செஞ்சு உங்களுக்கு எடுத்துருது இதே தான் அல்லாஹுக்கு தொழுகையில தக்மீர் கட்டுறது ருக்கூக்கு போன பிறகு சூரத்துல் பாத்தியா ஓதினமான்னு டவுட் வரும் விளங்கிட்டா சூரத்துல் பாத்தியா ஓதினமான்னு டவுட் இதையும் சில பேர் வந்து கேட்பாங்க சூரத்துல் பாத்தியா ஓதினதா இல்லையான்னு மறந்து அது அதுக்கு ஒன்றும் செய்யலாது சூரத்துல் பாத்தியா நீ ஓதித்தா இருப்பாய் தொண்ணூறு சதவீதம் என்ன ஓதித்தான் இருப்பாய் உன்ன பிரச்சனை என்னன்னா அது வளமே ஆகிடும் வளமே இப்ப நீங்க குள்ளது பிறப்பின் ஆசை யோசிச்சா ஓதுறீங்க சூரத்துல் பாத்தியா யாரா யோசிச்சு ஓதுறவங்களா இல்ல ஆனா கொஞ்சம் வசமா வத்தாரிக்கு ஓத சொன்னா கொஞ்சம் என்ன செய்வோம் யோசிச்சு ஓதுவோம் அலமதுல்லாஹ் ரபி இல்லாம யாரும் யோசிச்சு ஓதுறதுல பெரும்பாலும் இமாம்கள் பிள்ளை விட்டு யாரும் திருத்துறதும் இல்லை இல்லை யார் அதிகமாக பிழைய விட்டால் இவர் மனநம் இல்லாமல் பிழைவிட்டார் யாரும் நினைக்கிறதும் இல்லை என்ன காரணம் பழகிட்டா செஞ்சது தெரியாம போயிரு செய்தது என்ன தெரியாமல் போய்விடும் அதை பாவத்துக்கு சொல்லுவாங்க பாவத்தை பழகிக்கண்டே வரவானா ஒரு காலம் இங்கே செய்கிறது உங்களுக்கு என்ன தெரியாம இருக்கும்னு சொல்லுவாங்க எனவே இந்த அடிப்படையில் சில விஷயங்கள் அதுவும் வசுவாஸ் அல்ல அதுவும் வசுவாஸ் அல்ல சரியா என்றது இது இந்த இந்த பகுதியும் இல்லை இந்த பகுதியும் இல்லை நடு நடுவேல நிற்கிறதும் இல்லை ஒரு தொழு தட்டிக்கிற டைம்ல அடிக்கடி வேற கவனங்கள்ல நம்ம செலுத்திக்கின்ற ஒரு ஈர்ப்பான கவனத்துல செலுத்திக்கின்ற ஒரு ரகா தொழுதமா ரெண்டு ரக்கா துளுதமாண்டு தெரியா மூன்றா துழுதமாண்டு தெரியாது எப்ப பார்த்தாலும் அது அடுத்தடுத்த சிந்தனைக்குள்ள போயிட்டு வரது என்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குமா இதா அப்பற சுருதாயி சலல்லாஹுலேவசல்லம் அவர்கள் என்ன நீங்கள் வந்து என்ன ஆவுது பில்லாஹி மெனஸ் ஷெய்ஃபானு ரஜீம் அப்படி என்ற வார்த்தை என்ன செய்யுங்க சொல்லி அந்த ஷைத்தானை விட்டு என்ன செய்ய பாதுகாத்துட்டு உதாரணமாக உங்கள் தொழுகையில் நீந்துட்டிக்கிறீங்க மிச்ச நேரமாக உங்களுக்கு அடிக்கடி ஒரு சிந்தனை வந்து வெளியே வரையராமரி அந்த நேரத்தில் என்ன செஞ்சிவிடணும் நீங்கள் உருக்கூழில் இருந்தாலும் சரி சுயூதில் இருந்தாலும் சரி தக்கவீரில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் என்ன அவுது பில்லாஹி மினஸ் ஷெய்ப்பானு ரஜிம் அப்படி என்ற வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம் சொல்லி கொள்ள வேண்டும் இந்த குழப்பத்தை

கிளியராக என்ன செய்யும் இருந்து விடுமுன்னு சொல்றாங்க இவ்வளவுதான் நம்ம என்ன செய்யலாம் முயற்சி எடுக்கலாம் போராட்டத்துக்கு அல்லாட்டம் என்ன செய்யுது கூலி இருக்கு வரக்கூடிய